Erode மாவட்டம் என்றால் மற்றொரு ஞாபகம் எனக்கு. இந்த மாவட்டத்தில் தான் நம்முடைய சமூக நீதி காவலர் பெரியார், தந்தை பெரியார் அவர்கள் பிறந்த வாழ்ந்த மண் இந்த மண். அப்படிப்பட்ட தந்தை பெரியார் அவர்கள் இல்லை என்றால் இன்று தமிழ்நாடு பீகார், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் போன்ற பின்தங்கிய மாநிலமாக இருந்திருக்கும். தந்தை பெரியார் அவர்கள் சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கி பிறகு திராவிட கழகத்தை தொடங்கி சமூக நீதியை நிலைநாட்டிய தந்தை பெரியார் அவர்கள் வாழ்ந்த மண் இந்த மண். தந்தை பெரியார் அவர்கள் ஒன்று சமூக நீதி கொள்கை, இரண்டாவது மது ஒழிப்பு கொள்கை. இன்னைக்கு திமுக ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர். இன்று ஸ்டாலின் அவர்கள் சொல்வது, நான் தந்தை பெரியாருடைய பேரன், கொள்ளு பேரன், அண்ணாவுடைய பேரன், கலைஞருடைய பையன். இந்த வசனம் எல்லாம் கேட்டு கேட்டு எனக்கு அலுத்து போச்சு. உண்மையிலே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கும் தந்தை பெரியார் அவர்களுக்கும் என்ன சம்மந்தம் இருக்கிறது? தந்தை பெரியார் அவர்கள் சமூக நீதி நிலைநாட்ட பாடுபட்டவர், மது ஒழிப்பை நிலைநாட்ட பாடுபட்டவர். ஆனா நீங்க என்ன பண்றீங்க? சமூக நீதிக்கும் உங்களுக்கும் சம்பந்தம் இல்லை, மது ஒழிப்புக்கும் உங்களுக்கும் சம்பந்தம் இல்லை. இன்னைக்கு தமிழ்நாட்டுல பதினோரு மது ஆலைகள் இருக்கிறது, மது தயாரிக்கின்ற ஃபேக்டரி. அந்த பதினோரு ஆலைகளில் ஏழு ஆலைகள் திமுகவை சார்ந்தது. கடந்த வருஷம் இந்த பதினேழு பதினோரு ஆலைகளிலிருந்து அறுபத்தி எட்டாயிரம் கோடிக்கு சரக்கு வாங்கினாங்க தமிழக அரசு டாஸ்மாக்கு. அந்த அறுபத்தி எட்டாயிரம் கோடியில நாற்பத்தி எட்டாயிரம் கோடிக்கு திமுக சார்ந்த அந்த மது ஆலைகளிலிருந்து சரக்கு வாங்கியிருக்கிறாங்க டாஸ்மார்க். இதுதான் திமுக. திமுக வெறும் கொள்ளடிக்கிறது தான் திமுக. உங்கள் குடும்பங்களை நாசப்படுத்துவது தான் திமுக. கலைஞர் அவர்கள் முதலமைச்சரா வருவதற்கு முன்பு அண்ணா அவர்கள் இரண்டு ஆண்டு கால முதலமைச்சராக இருந்தார். மிக சிறந்த ஆட்சியை கொடுத்தார், பூரண மதுவிலக்கு அமல்படுத்தினார். ஆனால் கலைஞர் என்னைக்கு ஆட்சிக்கு வந்தாரோ, அறுபத்தி ஒன்பதுல தான் முதலமைச்சர் ஆனார் கலைஞர். வந்த உடனே என்ன பண்ணிட்டார் கலைஞர்? சாராய கடையை திறந்து விட்டார். எவ்வளோ பெரிய ஒரு துரோகம் தமிழக மக்களுக்கு. அதற்கு முன்பு பல ஆண்டுகளெல்லாம் சாராய கடை கிடையாது. இவர் என்னைக்கு முதலமைச்சரா வந்தாரோ அன்னைக்கு சாராய கடை திறந்தது கலைஞர் அவர்கள். திறந்து இன்னைக்கு மூன்று தலைமுறைகளை நாசப்படுத்தியார் கலைஞர் அவர்கள். மூன்று தலைமுறைகள், உங்க தாத்தா, உங்க அப்பா, உங்க பிள்ளைங்க. காரணம் யாரு? கலைஞர் அவர்கள். ஆனா இப்ப ஸ்டாலின் அவர்கள் ஒருபடி மேல போயிட்டு ஒரு பக்கம் சாராயம் ஓடுது ஆறாக, மற்றொரு பக்கம் போதை பழக்கம், போதை மாத்திரை, போதை ஊசி, கஞ்சா, காக்கேன், ஹெராயின் அப்படின்னு மாத்திரையிலிருந்து, ஊசியில இருந்து, பவுடர்ல இருந்து, என்னென்னமோ சாக்லேட்ல இருந்து எல்லாமே இன்னைக்கு கிராமத்துல, குக் கிராமத்துல கிடைக்கிறதுனா காரணம் இந்த கேடுகட்ட திமுக ஆட்சி, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தான் காரணம்.
ஒரு மாற்றம் வரணுமா வேண்டாமா? நிச்சயமா வரணும். குறிப்பாக தமிழ்நாட்டில் உள்ள அத்துணை பெண்களும் நீங்கள் முடிவு செய்ய வேண்டும். நான் சொல்ற முக்கியமான காரணம், ஐந்தாண்டு காலம் திமுக ஆட்சி செய்து வருகிறது. இன்னைக்கு எப்பயும் இல்லாத ஒரு சூழல் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கு. தமிழ்நாட்டில் இதுக்கு முன்பு, இந்தியாவிலே இதுக்கு முன்பு அதிக போதை பழக்கம் இருந்த மாநிலம் பஞ்சாப். ஏன்னா பஞ்சாப் இந்தியா பார்டர்ல இருக்கு. அங்க பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான்ல இருந்து பஞ்சாபுக்கு வந்தது போதை மாத்திரை, போதை ஊசி எல்லாம். ஆனா இன்னைக்கு தமிழ்நாடு பஞ்சாபை மிஞ்சி இருக்கிறது போதை பழக்கத்திற்கு. காரணம் ஸ்டாலின் தான் காரணம், அதுக்கு முதலமைச்சர் தான் காரணம், திமுக தான் காரணம்.